திருக்கார்த்திகை தீபத் திருநாள் அன்று வீட்டில் இந்த முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். கார்த்திகை மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான திருநாள் திருக்கார்த்திகை தீபத் திருநாளாகும். திருவண்ணாமலையில் சிவன் அக்னி ரூபமாக காட்சியளித்த நாள் திருக்கார்த்திகை. இந்த ஆண்டு கார்த்திகை தீபத் திருநாள் டிசம்பர் மூன்றாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் திருவண்ணாமலையில் மலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகு அதனை தரிசித்துவிட்டு மாலை ஆறு மணிக்கு பிறகு வீடுகளில் தீபமேற்றி வழிபடுவது வழக்கம். அதாவது திருவண்ணாமலையில் ஜோதி வடிவமாக காட்சி தந்த சிவபெருமான் நம்முடைய வீடுகளிலும் எழுந்தருளி நமக்கு அருள் செய்ய வேண்டும் என்பதற்காக வீடுகளிலும் விளக்கேற்றும் வழக்கம் உள்ளது. கார்த்திகை தீபத் திருநாள் அன்று வீட்டில் இந்த ஐந்து தீபங்களை ஏற்றுவது குடும்பத்தை செழிப்படைய வைக்கும், அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தி தரும். இது பஞ்சபூதங்களால் ஆன இந்த உலகத்தில் எங்கும் நிறைந்திருக்கும் இறைவன் நமக்குள் ஆத்மாவாக உறைந்திருக்கிறான் என்பதை உணர்த்தும் தத்துவமாகும். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீப திருநாளாக நாம் கொண்டாடுவது வழக்கம். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சியளித்த தினம் என்பதால் சிவபெருமானின் அருளை பெறுவதற்காக அனைவரின் வீடுகளிலும் தீபமேற்றி வழிபடும் வழக்கம் உள்ளது. திருவண்ணாமலையில் மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்பட்ட பிறகுதான் வீடுகளில் தீபமேற்றும் வழக்கம் உள்ளது. திருக்கார்த்திகை தீப திருநாள் அன்று திருவண்ணாமலை மகா தீபத்தை தரிசனம் செய்தாலும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்றாலும் அவர்களின் இருபத்தி ஓரு தலைமுறையினரின் பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தகைய சிறப்புமிக்க கார்த்திகை தீப திருவிழா நாளில் வீட்டில் ஒரு எளிய வழிபாட்டினை செய்தால் கேட்டது அனைத்தும் கிடைக்கும், சிவபெருமானின் அருள் முழுவதுமாக கிடைக்கும், வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. பொதுவாக திருக்கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் மொத்தம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்ற வேண்டும். இவற்றில் ஒரே ஒரு தீபமாவது நெய் தீபமாக ஏற்ற வேண்டும். இது தவிர வீட்டில் துளசி மாடத்திற்கு முன்பாகவோ அல்லது பூஜை அறையிலோ சிவபெருமானின் படத்திற்கு முன்பு ஐந்து விளக்குகள் ஒரு குறிப்பிட்ட முறையில் ஏற்ற வேண்டும். இதற்கு முதலில் ஆறு வெற்றிலைகள், நான்கு சிறிய மண் அகல் விளக்குகள், ஒரு பெரிய அகல் விளக்குகள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை அனைத்திற்கும் மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். பிறகு ஐந்து வெற்றிலைகளை காம்பினை கிள்ளிவிட்டு அவற்றின் மீது ஐந்து அகல் விளக்குகளை வைக்க வேண்டும். அதாவது பெரிய அகல் விளக்கு மத்தியிலும் மற்ற நான்கு சிறிய அகல் விளக்குகளும் நான்கு புறமும் இருக்கும்படி வைக்க வேண்டும். இந்த ஐந்து விளக்குகளுக்கு முன்பாக ஆறாவது வெற்றிலையை வைத்து அதன் மீது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அருகம்புல் பூ வைக்க வேண்டும். மையத்தில் இருக்கும் பெரிய அகல் விளக்கில் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திரிகள் போட்டு வைக்க வேண்டும். நான்கு சிறிய அகல் விளக்குகளில் இரண்டு விளக்கிற்குள் சிறியதாக பச்சரிசி மாவில் மாவிளக்கு செய்து செய்த அந்த மாவிளக்கிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து அகல் விளக்கிற்குள் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு வைக்க வேண்டும். மீதமுள்ள இரண்டு சிறிய அகல் விளக்குகளில் இரண்டு பெரிய நெல்லிக்காய்களை மேல் பகுதியில் சிறிய குழி போல் செய்து மஞ்சள் குங்குமம் வைத்து நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு விளக்கிற்குள் வைக்க வேண்டும்.
இப்போது மையத்தில் இருக்கும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திரி போட்ட பெரிய விளக்கு, இரண்டு மாவிளக்குகள், இரண்டு நெல்லிக்காய் விளக்குகள் என மொத்தம் ஐந்து விளக்குகளை ஏற்ற வேண்டும். ஐந்து விளக்குகளையும் பூக்களால் அலங்கரித்த பிறகு விளக்கினை ஏற்ற வேண்டும். திருக்கார்த்திகை அன்று இப்படி ஐந்து விளக்குகள் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும். இந்த ஐந்து விளக்குகளும் பஞ்சபூதங்களின் வடிவமாக ஈசன் இருப்பதை குறிப்பதாகும். இந்த விளக்குகளை ஏற்றி தீப தூபம் காட்டி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக கார்த்திகை பொறி அல்லது இரண்டு வாழைப்பழங்கள் வைத்து வழிபடலாம். சிவபெருமானை மனதில் நினைத்து இந்த விளக்குகளை ஏற்ற வேண்டும். ஐந்து விளக்குகளில் இருக்கும் திரிகளும் முற்றிலுமாக எரிந்து முடித்த பிறகு மாவிளக்கு மற்றும் மஞ்சளை ஓடும் தண்ணீரில் கரைத்துவிட வேண்டும். நெல்லிக்காயை நாம் பிரசாதமாக சாப்பிடலாம். விளக்கேற்றுவதற்காக பயன்படுத்திய இலைகளையும் தண்ணீரில் விட்டுவிட வேண்டும். இதனால் வீட்டில் அனைத்து செல்வ வளங்களும் பெறுவதுடன் இழந்த செல்வங்களும் மீண்டு வந்து சேரும். சிவபெருமானின் அருள் கிடைக்கும். முன்னூற்றி அறுபத்தி ஐந்து திரி போட்டு விளக்கு ஏற்றுவதால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். அதோடு மகிழ்ச்சியான வளமான வாழ்க்கை அமையும்.